ஆறாம் வகுப்பு மாணவர்களே வணக்கம்ப்பா. பருவம் 3 பயிற்சி 3.1 உள்ள மூன்றாவது சம்ம பார்ப்போம். பின்வரும் அட்டவணையில் ஒரு செங்கோண முக்கோணத்தின் சில அளவுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. தெரியாத அளவுகளை காண்க. இதில் நமக்கு 3 கணக்கு கொடுத்துருக்காங்கப்பா. இதில் பக்கம், உயரம், பரப்பளவு கொடுத்துருக்காங்க. எதனுடையது? செங்கோண முக்கோணத்தின். சரியாம்மா? அப்புறம் செங்கோண முக்கோணத்தின் பக்கத்தையும் உயரத்தையும் வச்சு நம்ம என்ன பண்ணணும்? பரப்பளவு கண்டுபிடிக்கணும். அடுத்து பரப்பளவு பக்கம் கொடுத்துருப்பாங்க, உயரம் கண்டுபிடிக்கணும். உயரத்தையும் பரப்பளவும் வச்சு நம்ம பக்கம் கண்டுபிடிக்க போகிறோம். சரியாப்பா? இப்போ ஒவ்வொரு கணக்காக எடுத்து செய்வோம். ஃபஸ்ட் கணக்கு பார்ப்போம். செங்கோண முக்கோணத்தின் பக்கம் B = 20 centimetre, உயரம் H = 40 centimetre. பரப்பளவு, செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு, அதுக்கான ஃபார்முலா என்னம்மா? அரை பெருக்கல் B பெருக்கல் H உயரம். அரை பெருக்கல் பிங்கிறது என்னதுப்பா? பக்கம் 20, 20 பெருக்கல் உயரம் 40. இப்போ அடிப்பாமா? இது தொகுதி. சரியா? இதில் நமக்கு என்ன இருக்குது? மேலே இருக்கிற தொகுதி, கீழே எதுவுமே இல்லைன்னா அங்கே பகுதி இருக்குன்னு அர்த்தம். இப்போ இங்கே ரெண்டாம் பிரிச்சு அடிப்போம். ஓ ரெண்டு 2, ஓ ரெண்டு 2, ஒரு ஜீரோக்கு 0. சரியாப்பா? இப்போ நமக்கு இங்கே என்ன நம்பர் இருக்குது? 10 40 இருக்குது. அப்புறம் 10ஐயும் 40ஐயும் பெருக்குன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 400. 400 சதுர சென்டிமீட்டர். ஏன்னா பரப்பளவா, அதனால் சதுர சென்டிமீட்டர். அடுத்த கணக்கு ரெண்டாம் கணக்கு. செங்கோண முக்கோணத்தின் பக்கம் அப்படின்னு கொடுத்ததை நாம் எழுதிக்கலாம். செங்கோண முக்கோணத்தின் பக்கம் நமக்கு 5 அடி. சரியாம்மா? இதுக்கடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? உயரம் கொடுக்கல. அடுத்து கொடுத்தது பரப்பளவு. பரப்பளவு = 20 சதுர அடி. இப்போ இங்கே பரப்பளவு அதனுடைய அளவு கொடுத்துட்டனால நாம் இந்த சைடு ஃபார்முலா எழுதிக்கலாம்ப்பா. அரை பெருக்கல் பி பெருக்கல் H = 20. இப்போ அரை பெருக்கல் பி நமக்கு என்னது? 5 அடி. உயரம் நமக்கு கொடுக்கணும். சரியா? அப்புறம் அந்த உயரத்தை அப்படியே வச்சுக்குவோம். பி இருக்கிற இடத்துல 5 பெருக்கல் H = 20. இப்போ இந்த சைடு ஹெச் நாம் இப்படி வச்சுக்கிட்டுவோம்ப்பா. ஹெச் = 20, கீழே இருக்க நம்பரை மேலே கொண்டு போங்க, பெருக்கல் 2 பை பை 5. இப்போ அஞ்சா எப்படி வச்சு அடிப்போம்? ஒரு அஞ்சு அஞ்சு, நாலு அஞ்சா 20. இப்போ நாலு ரெண்டு பெருக்குனா உயரம் ஹைச் ஈக்குவல் டு 8 அடி. உயரம் நமக்கு கிடைச்சிருச்சாப்பா? அவ்வளோதான். மூன்றாம் கணக்கு செங்கோண முக்கோணத்தின் என்ன கொடுத்துருக்காங்க? உயரம். உயரம் ஈக்குவல் டு 12 மீட்டர். அதுக்கடுத்து நம்ம கொடுத்தது பரப்பளவு. பரப்பளவு ஈக்குவல் டு 24 சதுர மீட்டர். அப்போ நான் இதனுடைய ஃபார்முலா அரை பெருக்கல் பி பெருக்கல் ஹெச் ஈக்குவல் டு 24. அரை பெருக்கல் பி பெருக்கல் உயரம் 12 ஈக்குவல் டு 24. இப்போ இந்த சைடு பி வச்சுக்கோப்பா. 24 பெருக்கல் 2 பை 12. ஓர் பன்னெண்டா 12, ஈர் பன்னெண்டா 24. அப்போ ரெண்டையும் நாலையும் பெருக்குனா ஈரெண்டா நாலு, ரெண்டு ரெண்டா பெருக்குனா நான்கு. அப்போ நான் பி சீக்குவல் டு நமக்கு என்னடா கிடைக்குது? 4. பிங்கிறது பக்கம் கண்டுபிடிச்சிட்டோமா? 4 மீட்டர். ஓகே, தேங்க்யூப்பா.